என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் அவர்களுக்கு இருந்தது போல அசிரியாவிலே அவருடைய ஜனத்தில் மீதியானவர்களுக்கும் ஒரு பெரும் பாதையாக இருக்கும் என்ற இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி இவ்விதமாக அவர் சொல்கிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் விடுவித்தார். செங்கடலை பிளந்து அவர்களுக்கு ஒரு பெரும் பாதையை உண்டு பண்ணினார். அவர்கள் நினைத்தார்கள், இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் எப்பொழுது விடுபட முடியும் என்று சொல்லி, வழியில்லாத சூழ்நிலை, வழி வழி இல்லை என்று சொல்லி அவர் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சை கர்த்தர் கேட்டார். அவர்களுக்காக ஒரு பெரும் பாதையை அவர் உண்டு பண்ணினார். உங்களுக்கும் கர்த்தர் அப்படி செய்வார். எங்கு பார்த்தாலும் ஒரு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, வழியில்லாத ஒரு சூழ்நிலை. சில சமயங்களில் ஊழியத்தின் பாதைகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு நேரிடத்தான் செய்கிறது. ஏதோ ஒரு காரியம் பிரச்சனையிலிருந்து இந்த பிரச்சனைக்கு என்ன வழி என்று தெரியாமல் திகைத்து நிற்போம். ஒருவேளை பண தேவையாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அந்த சூழ்நிலை நமக்கு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை, என்ன செய்வது என்று தெரியாது, யாரிடத்தில் உதவி கேட்பது, என்ன செய்வது என்று பல யோசனைகள் நமக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்களும் இருந்தார்கள். ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனை நிமித்தம் வாழ்க்கையிலே முன்னேற முடியாமல் தவித்து பல்வேறு சூழ்நிலைகள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இன்றைக்கு வழி இல்லாத உன் வாழ்க்கையில உனக்காக ஒரு பெரும் பாதையை தோன்று பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்களுக்காக ஒரு வழியை உண்டு பண்ணுகிறார். பாழான நிலத்திலும் ஊழையிடத்திலும் வெறுமையான அவாந்தர வழியிலும் அவனை கண்டுபிடித்தார். அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணி போல காத்தருளினார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார். ஒரு பெரும் பாதையை உங்களுக்காக அவர் உண்டு பண்ணுவார். தேவாதி தேவன் உங்களுக்கான வழியை அவர் ஆயத்தப்படுத்திருக்கிறார்.
வழி தெரியாத ஆடுகளைப் போல நீங்கள் அலைந்து திரிகலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு பெரும் பாதையை வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த கர்த்தர் உங்களுக்கு வழியில்லாத சூழ்நிலை உங்களுக்கென்று ஒரு புதிய வழி. அந்த வழி சாதாரண வழி இல்லை, தேவன் உண்டு பண்ணின ஒரு பெரும் பாதையான வழி, தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற வழி. அந்த வழியில் நீங்கள் கடந்து போகிற பொழுது எந்த ஒரு இக்கட்டும் நேரிடாது. வேதம் சொல்லுகிறது, அந்த பெரும் பாதையான வழி இருக்கும், அது பரிசுத்தமான வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதில் நடந்து வருவதில்லை, அந்த வழியில் நடக்கிறவர் பேதையாக இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, அந்த பெரும் பாதையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார், நிதானமாய் நடத்துவார், ஆலோசனை கொடுத்து நடத்துவார், போதித்து நடத்துவார், சத்தியத்தின் பாதையில் நடத்துவார். அங்கு பெரும் பாதை இருக்கும், ஒருத்தனும் உன்னை அந்த பாதையில் அணுக முடியாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் உனக்கென்று வைத்திருக்கிற பாதை, உன் வாழ்க்கைக்கென்று வைத்திருக்கிற பாதை, உன் உயர்வுக்கென்று வைத்திருக்கிற பாதை, அந்த பாதை உனக்காக பெரும் பாதையாக இருக்கும். வழியில்லாத உனக்கு ஒரு வழியை உண்டு பண்ணியிருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுது நம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். வழியில்லாத சூழ்நிலை யோசித்துக் கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையுடைய வேலையில, தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையிலுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதற்கு என்ன வழி என்று சொல்லி தெரியாமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு பெரும் பாதையான வழியை வைத்திருக்கிறீர். அந்த வழியில உம்முடைய பிள்ளைகள் நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளை உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த பெரும் பாதையான வழியில் நடத்தி உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு வழிநடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, வழியில்லாத உங்களுக்காக ஒரு பெரும் பாதையான வழியை உண்டு பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.